<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. இரவுள்ள உள்ளம் உருகும், கரவுள்ள உள்ளதூஉம் இன்றிக் கெடும். சரிங்களா? இதில் வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்ல பாருங்க. இரத்தலின் கொடுமை, அடுத்தவர்கிட்ட கேட்கின்ற ஒரு நிலைமை அப்படின்றது ஒரு கொடுமை தான். அதை நினைத்தால் மனம் வந்து உருகும். ஒருத்தன் நம்மகிட்ட வந்து கேட்குறான் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மனம் உருகும். சரிங்களா? மறைத்தலின் கொடுமை, ஆனால் நம்ம கேட்குறாங்க ஆனால் மறைச்சு வச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னால் அந்த கொடுமையை நினைத்தால் உருகுகின்ற உள்ளமும் அழிந்து போகும் அப்படின்னு யார் சொல்கிறா? நம்முடைய வள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? இரவுள்ள உள்ளம் உருகும். சரிங்களா? கரவுள்ள அப்படின்னா மறைக்கின்ற உள்ளம் மனம் என்னதுமா, அது மனமின்றி கெட்டு போகுமா. வள்ளுவர் எவ்வளோ அழகாக சொல்கிறார் பார்த்தீங்களா? இரவுள்ள உள்ளம் உருகும், கரவுள்ள உள்ளதுவும் இன்றி கெடும் அப்படின்னு சொன்னால் உருகும் உள்ளமும் இல்லாமல் அழிந்து போகும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.